மாத்தூர் எம்.எம்.டி.ஏ வில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் 19வது மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உடனடியாக பொதுமக்களின் மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். மற்றும் கலந்து கொண்ட 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் ஸ்வீட் பாக்ஸ், உணவு, தண்ணீர் பாட்டில் வழங்கினார். முன்னதாக வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் வரவேற்புரையாற்றினார். வட்டக்கழக செயலாளர் தாமரை செல்வன், மண்டல குழு தலைவர் ஏ.வி. ஆறுமுகம், மண்டல ஆணையர் தேவேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மண்டல பொறியாளர் குமார் தென்னவன், துணை தாசில்தார் பிரேமாதேவி, பகுதி இளைஞர் அணி அமைப்பாளர் என் விஜயானந்த் மற்றும் கழக நிர்வாகிகள் Nirmalkumar, V Karthikeyan, K Raja, S Udhayakumar, Rajesh Khanna, Sivaprakasam, Vijayakumar, Suhasini, Kasthuri, Periyanayaki, Kalaiselvi, Sundari ஆகியோர் கலந்து கொண்டனர்.